அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். எப்பொழுதெல்லாம் நாட்டில் அக்கிரமங்கள் அதிகமாக அரங்கேறுகிறதோ, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், சிறுமிகளை வன்புணர்வு செய்தல், கற்பழித்து கொடூரமாக நாசமாக்குதல் போன்ற வேலைகளெல்லாம் சமீப காலமாக சற்று தூக்கலாக நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுதெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே ஒரு டாக் ஒன்று பரவி கொண்டிருக்கும். பரபரப்பாக இந்த செய்திகள் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த பேச்சையும் சேர்த்து பேசுவார்கள். குழந்தைக்கு பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட பெண் குழந்தை சீரடிக்கப்பட்டு செய்தி வெளியிலே வருகிறது. பெண்களுக்கு எதிரான வன்புணர்வு, கற்பழிக்கப்பட்டு நாசமாக்கிய, எரித்து கொலை செய்த சம்பவங்கள் எல்லாம் வெளியிலே வந்திருக்கிறது. இப்படி கூட்டு பாலியல் பல பாலியல் பலாத்காரம், இப்படி எல்லா செய்திகளும் வெளியே வருகின்ற பொழுது மனிதாபிமானம் உள்ள மக்கள் அவர்கள் புலம்பி தள்ளுகின்ற வார்த்தை சவுதி அரேபியா போல தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லுவார்கள். சற்று ஆச்சரியமான முரண் என்ன அப்படின்னா, இஸ்லாத்துக்கு எதிராக பேசுபவர்கள், துவேஷ மனப்பான்மை உள்ளவர்கள் கூட இந்த குரல் கொடுப்பதை பார்க்கிறோம். ஒன்றை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சவுதி போல சட்டம் கொண்டு வரணும், சவுதி போல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது சவுதியினுடைய சட்டம் அல்ல. அங்கே நடைமுறைப்படுத்தப்படுவது ஷரியாத் சட்டம், மார்க்க சட்டம், இறை சட்டம், குர்ஆனினுடைய சட்டம் என்று அவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும். ஆனாலும் எல்லோரும் ஒன்றை ஒப்புக்கொள்கிறார்கள். காலங்கள் மாறினாலும், கலாச்சாரங்கள் மாறினாலும், என்ன மாறினாலும் இஸ்லாமிய ஷரியத் சட்டம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது, எல்லோரும் வரவேற்கின்ற வகையில் அமைந்திருக்கிறது என்பதை எல்லோருமே சில நிகழ்வுகளை வைத்து அவரை அவர்கள் அறியாமலே ஒத்துக்கொள்கிறார்கள். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.